அதாவது இங்க பேசினவங்க சொன்னது போல aiadmk என்பது வந்து புரட்சி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அவருடைய பெயர் இன்றைக்கு வந்து புறக்கணிக்கப்படுறது வந்து எல்லாருக்குமே வந்து மிக ஒரு வருத்தத்தை தரக்கூடிய செயலாக இருக்கிறது. அதே போல இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரை, தலைவரை, முதலமைச்சர் வேட்பாளரை அடிமட்ட தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும், தேர்ந்தெடுக்கணுங்கிற அந்த கொள்கை வந்து புரட்சி தலைவரால உருவாக்கப்பட்டது. இந்த கட்சியினுடைய விதிகள் எழுதப்பட்ட பொழுது ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு விதிகளை கொண்டு வந்து கொடுத்த பொழுது புரட்சி தலைவர் அவரோட கைப்பட எழுதுன ஒரே விதி இதுதான், அடிப்படை உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது. அந்த விதிகளை வந்து இவர்கள் ஒரு பாரதிய ஜனதா கட்சி மற்றவர்களது வழிகாட்டுதல் பேர்ல மாற்றியது, அந்த விதியை திருத்தியது தான் எனக்கு வந்து ஒரு ஏற்புடையதாக இல்லை. அதனாலதான் அந்த வழக்கு வந்து நான் வந்து தேர்தல் ஆணையத்திலேயே அதை ஆட்சேபித்து நான் வழக்கு தொடுத்திருந்தேன். அந்த வழக்கு இப்ப டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. நிச்சயமா வந்து புரட்சி தலைவரது ஆன்மா வந்து நம்மளுக்கு, அம்மாவுடைய ஆன்மா, புரட்சி தலைவரது ஆன்மா நமக்கு வழிகாட்டி அதுல வந்து நம்மளை வெற்றி அடைய வைக்கும். ஒரு இது மாதிரியான அரசியல் இயக்கங்கள்ல வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் வந்து வெறுமனே சட்ட போராட்டத்துல மட்டுமே முடிவுக்கு வந்துடாது. அந்த அடிப்படை தொண்டர்கள் எல்லோருமே வந்து அதை ஊக்குவிச்சு அதற்கு ஆதரவு கொடுத்து களமிறங்கி போராடுகிற பொழுதுதான் அதை நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். அதே போல இங்க பேசினவங்க எல்லாருமே சொன்னாங்க, அதாவது இந்த கொரோனா சமயத்துல வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள்ல நிறைய குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எலக்ட்ரிசிட்டி போர்டுல கூட அந்த பில்லு மிக அதிகமா வருது அப்படின்னு சொல்லி நீ கூட எனக்கு காலையில ஒரு அம்மா சென்னையில இருந்தோ வேற இடத்துல இருந்து பேசினாங்க. அதாவது அவர்கள் எதிர்பார்த்த போன மாசத்து பில்லு விட ரொம்ப அதிகமா வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் சுய உதவி குழு அதுல வந்து 4 மாசம் பணம் தவணை கட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உடனடியா தடாலடியா அவங்கவுங்க வீட்டுல போய் மிரட்டி அந்த பணத்தை உடனே கட்ட சொல்லி சொல்றாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுன்னு கூட நிறைய இடத்துல வந்து சொன்னாங்க. பொதுவாகவே இந்த அரசாங்கத்தை நான் வந்து இந்த கொரோனா வந்த பொழுதே நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி இந்த கொரோனா விஷயத்திற்கு முன்பாக ஏதேனும் தவறுகள் இருந்திருந்தா கூட அது மக்கள் மனதில் பெருசா பாதிச்சிருக்காது. ஆனா இந்த நேரத்துல நடைபெறக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம நல்ல முறையில கையாண்டோம்னா கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒரு நல்ல பெயர் வரும். எந்த அடிப்படையில் இதை சொல்றோம்னா, நீங்க வந்து வாஜ்பாய் அமைச்சரவையில வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சொல்லிட்டு ஒரு மத்திய அமைச்சர் இருந்தார். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த கார்கில் வார்ல ஒரு அந்த சவப்பெட்டி ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழல் வந்து வெளிவந்தது. அதுதான் அன்றைக்கு 10 வருஷம் 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு அந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த வாஜ்பாய் அரசாங்கத்துல ஜார்ஜ் பெர்னாண்டஸனுடைய அந்த சவப்பெட்டி ஊழல் தான் நின்னுது. அதே போல 96ல பார்த்தீங்கன்னா செல்வ கணபதினு ஒரு அமைச்சர் அம்மா அமைச்சரவையில வந்து இருந்தாரு. அவர் வந்து அந்த சுடுகாட்டு கூரை ஊழல் வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு, அவர் அதற்கப்புறம் திமுக போய் அதுல அவர் அந்த வழக்கில் கூட தண்டனை எல்லாம் பெற்றிருந்தாரு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் மனதுல இது மாதிரி துயர சம்பவங்கள் நிகழ்கிற பொழுது ஒரு பேர் அழிவுகள், பேரிடர்வுகள், ஒரு தொற்று நோய், மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகிற நேரத்துல இவர்கள் அதை வந்து அதை ஒரு பணம் திரட்டுவதற்கு உரிய ஒரு வழியா வகையா வச்சுக்கிட்டாங்கன்னா மக்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல கிராமங்கள்ல அங்க இருக்கிற கட்சி அடிப்படை உறுப்பினர்களுக்கு எதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அடிப்படை தொண்டன் தான் இந்த கட்சியில தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி வச்சாருன்னா அவர்களுக்கு தான் அந்தந்த ஊர்கள்ல இருக்கிற கள நிலவரங்கள் தெரியும். இப்ப கூட ஒருவர் பேசுற பொழுது அவர் செந்தமிழன் நினைக்கிறார், அந்த விவசாய அந்த நெசவாளர்களது பிரச்சனையை பத்தி சொன்னாரு. எல்லாம் அதாவது இதுல வந்து இந்த கொரோனா இந்த நோய் தொற்றுல கடந்த ஒரு 3 மாதங்களாக பாதிப்பு இல்லாதவர்களே கிடையாது. எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில ஒரு கடுமையான அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப கூட அவர் குவைத்தில இருந்து எங்களுக்கு இங்க வர்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அனுமதி தரல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது போல பல பிரச்சனைகள் வந்து பல பேர் பல இடத்துல வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்ப நம்ம இது போல ஒரு கலந்துரையாடல்கள், ஒரு கட்சியில எல்லார்ட்டையும் கருத்து கேட்கிறது, இது செய்யறதனுடைய நோக்கம் என்னன்னா அரசாங்கம் என்பது வேற, அதிமுக கட்சி என்பது வந்து வேறு. அரசாங்கம் அப்படிங்கிறத நிர்ணயிப்பதற்கு 125 எம்எல்ஏ இருந்தாங்கன்னா போதும். அப்போ உங்களுக்கு தெரியும், அதாவது மதுகோடான்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இருந்தார், முதலமைச்சரா இருந்தார் ஜார்க்கண்ட்ல. அவர் ஒரே ஒரு எம்எல்ஏ தான், சுயேட்சை எம்எல்ஏ. அவர் மட்டுமே முதலமைச்சராக 5 வருஷம் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் வந்து சிறையில் இருக்கிறார். அதனால அந்த எம்எல்ஏக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்மளுடைய நோக்கம் என்பது வந்து அரசாங்கத்துல நம்ம வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அது அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நினைச்சா மட்டும்தான் அரசாங்கத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை உறுப்பினர்கள், அடிப்பட்ட தொண்டர்கள் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிற தூண்களாக கிளை கழகங்கள்ல, கிராமங்கள்ல, அந்தந்த பகுதிகளில் பணியாற்றக்கூடியவர்கள் நினைத்தால் அந்த மாற்றத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம். அப்ப அரசாங்கத்தின் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள் கட்சியை பாதிக்க கூடாது. அப்ப நல்லவர்கள், வலிமையானவர்கள், அந்தந்த பகுதியில வந்து மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிறவங்க இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு முன் வரணும். இன்னும் சொல்ல போனா, நீங்க நேற்று கூட நான் எல்லா அந்த குரூப்புகளையும் நான் போட்டிருந்தேன். லயோலா காலேஜில் வந்து ஒரு BA இறுதி ஆண்டு படிக்கிற ஒரு தம்பி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். இது மாதிரி வந்து அவருடைய தாத்தா வந்து புரட்சி தலைவர் காலத்துல ஒன்றிய தலைவராக இருந்திருக்கிறாரு, ஒன்றிய செயலாளராக இருந்திருக்காரு. 97வது வருஷம் வரைக்கும் அவர் அந்த இதுல திருச்சியில மாவட்ட துணை செயலாளராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மோடு இணைந்து ஒரு ஆர்வமாக பயணிக்கிற ஒரு விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். நம்ம எதிர்பார்க்கிறதே அது போன்ற இளைஞர்கள், அந்த மூன்றாம் தலைமுறை தொண்டர்கள், அதாவது அவருடைய தாத்தா புரட்சி தலைவரோட இருந்திருப்பாங்க, அப்பா அம்மா அவங்க யாராவது வந்து அம்மா காலத்தில் இருந்திருப்பாங்க. இவர்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வர்ற பொழுது அதிமுகவில் நம்மோடு அவர்கள் பயணிக்கணும் அப்படிங்கறத நம்முடைய விருப்பம். சோ இந்த அரசாங்கத்துல வந்து எந்த அரசாங்கம் நடந்தாலும் அதுல தவறுகள் நடக்கும், தவறே நடக்காத அரசாங்கம்னு ஒண்ணு இருக்காது.
இந்த அரசாங்கத்துல வந்து எந்த அரசாங்கம் நடந்தாலும் தவறுகள் நடக்கும், தவறுகளே நடக்காத அரசாங்கம் ஒண்ணு இருக்காது.
ஆனா அது மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில ஒரு குறைந்த தவறுகளோடு அதிக பலன்களை மக்களுக்கு பெற்றுத் தருகிற ஒரு அரசாங்கமா வந்து இருக்கணும்.
ஆனா அது மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில ஒரு குறைந்த
அப்படி இவர்கள் செயல்படுவார்கள் நம்ம எதிர்பார்த்தோம். பட் இந்த கொரோனா விஷயத்துல வந்து அந்த ஊரடங்குக்குள்ள ஒரு ஊரடங்கு, அதாவது லாக்டவுன், அதுக்குள்ள ஒரு லாக்டவுனை போட்டு ஒரே நாள்ல பயங்கர கூட்டத்தை கோயம்பேடுல கொண்டு போய் சேர்த்து அந்த கோயம்பேடை வந்து ஒரு தொற்று மையமாக மாற்றி இன்றைக்கு சென்னையும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாவட்டங்கள் வந்து ரொம்ப மிக கடுமையான ஒரு பாதிப்புகள்ல இருக்கிறாங்க. தினமும் 1000 பேருக்கு மேல இந்த பாதிப்புகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுல இருந்து எப்படி அரசாங்கம் இவர்களை மீட்டு வர போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பகுதிகளில் கட்சியினுடைய செல்வாக்கு வருகிற தேர்தல் எப்படி இருக்குங்கிறது தெரியும். நம்மால முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு, கட்சிக்கு நல்ல பெயர், ரெண்டாவது புரட்சி தலைவர் மேல ஒரு பற்றும், ஒரு இந்த கட்சி நல்லா இருக்கணும், அம்மா அவர்களது வழிகாட்டுதல்ல இந்த கட்சி இது வந்து ஒரு, நான் பல முறை சொல்றது போல ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பியோ ஒரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நம்பியோ, இப்ப அவர் கூட ஒருத்தர் போடி தொகுதியில இருந்து பேசினாரு, அந்த பகுதியில எந்த ஒரு அவருடைய குறைகளை வந்து அவர் சொன்னாரு.
ரெண்டாவது புரட்சி தலைவர் மேல ஒரு
இந்த ஒரு 4-5 பேர் இன்றைக்கு முன்னணியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரோ, OPSO, இவர்களை நம்பி அதிமுக இல்ல. புரட்சி தலைவரும் அம்மா அவர்களும் இந்த விதியை உருவாக்கி அதிமுக தொண்டர்களை, அடிப்படை தொண்டர்களை நம்பித்தான் இந்த கட்சியை வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
விதியை உருவாக்கி அதிமுக தொண்டர்களை, அடிப்படை தொண்டர்களை நம்பிதான் இந்த கட்சி.
அதை காப்பாற்றுகிற வகையில நம்ம வந்து செயல்படுவோம். தொடர்ந்து இது போல இன்னும் எல்லாருடைய கருத்துக்களையும் வந்து நம்ம கேட்போம். கேட்டுட்டு அந்த அடிமட்ட தொண்டர்கள் மட்டத்துல இந்த கட்சியை நம்ம வலுப்படுத்துவதற்கும் வருகிற தேர்தலில் இந்த கட்சி வெற்றி பெறுவதற்கும் நம்மால இயன்ற வரைக்கும் அந்தந்த பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம இப்ப பேசுற நிகழ்ச்சிகள் எல்லாமே கூட நிச்சயமா கூர்ந்து கவனிக்கப்படும். அதுல இருக்கிற குறைபாடுகளை வந்து ஏதாவது தீர்ப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கட்டும். நானும் ஏதாவது இதை நல்லா சம்மந்தப்பட்டவங்க கவனத்துக்கு இதை எடுத்துட்டு போலாம்.
இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லோருக்கும் நன்றி. இது போல தொடர்ந்து நம்ம வந்து இந்த சந்திப்புகளை செய்வோம். நீங்களும் உங்க பகுதிகளில் இருக்கிற இன்னும் நம்ம எல்லா அடிப்படை உறுப்பினர்கள்ட்டையும் இந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்தணும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.